மஞ்சள் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் இன்னைக்கு நாம மஞ்சள் சாகுபடியில் ஏற்படுகின்ற இலை கருகல் மற்றும் இலைப்புள்ளி மற்றும் அழுகல் நோய் குறித்து பார்ப்போம். மஞ்சள்ல கனமழைக்கு பிறகு இந்த சூழ்நிலையில இலை கருகல் நோய் மற்றும் இலைப்புள்ளி மற்றும் அழுகல் நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. மண்ணில தொடர்ந்து தண்ணீர் தேங்குவதால் அழுகல் நோய் ஏற்படுகிறது. இதற்கு நாம் முதலில் நல்ல வடிகால் வசதியை ஏற்படுத்த வேண்டும். தொடர்ந்து தண்ணீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் மஞ்சள்ல இந்த அழுகல் நோயை கட்டுப்படுத்த காப்பர் ஆக்சி குளோரைடு என்ற பூஞ்சான கொல்லி மருந்தினை 1 லிட்டர் தண்ணீருக்கு 3 கிராம் என்ற அளவில் கரைத்து நன்றாக வேர்கள் நனையும்படி ஊற்ற வேண்டும். நன்றி.